இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் Hidden Gems மறைந்துள்ள முத்துக்கள் நிகழ்ச்சியின் மூலமாய் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரத்துல கிபியோன்ல சாலமோனுக்கு ஆண்டவர் தரிசனமாகிறார். கனவுல தரிசனமாகி என்ன சொல்றாரு? நீ உனக்கு என்ன வேணும்னு கேளு, உன் விருப்பத்தை கேள். சாலமோன் ராஜா வந்துட்டு எனக்கு ஞானத்தை தாங்க அப்படின்னு கேட்கும் போது, நீ வந்துட்டு இந்த ஜனங்கள், நீ கொடுத்த இந்த ஜனங்கள் இவ்வளோ பெரிய ஒரு கூட்டமா இருக்கு, அவங்கள நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு நீங்க ஞானத்தை தாங்க. அது it please the Lord. அது வந்து அவருக்கு மிகவும் பிரியமா இருந்தாலும் ஆண்டவர் என்ன சொன்னாரு, நீ உனக்கு செல்வத்தையோ ஐஸ்வர்யத்தையோ வேற எதையும் நீ கேட்காம நீ ஞானத்தை கேட்டனால உனக்கு ஞானத்தையும் கொடுத்தேன், உனக்கு ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தேன்னு சொல்லிட்டு என்ன பண்ண கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அப்போ ஒரு கட்டளை கொடுக்க என்னன்னா, எல்லாம் செய்யறாரு, உன் மன விருப்பத்தை பண்ணி எல்லாம் இருப்ப, உனக்கு இவ்வளோ ஞானம் கொடுக்க, நல்லா இருப்ப, எல்லாம் கொடுக்க சொல்லிட்டு கடைசி வரைக்கும் என் என் தாசனாக தாவீதை போல என்னுடைய ஸ்டாட்யூட்ஸ், என் கற்பனைகளை கை கொண்டு என் வழிகளில் நடந்தால் உன்னோட வாய்ஸ் நாட்கள் நீடித்திருக்கும். I will bless you further அப்படின்னு சொல்றார். ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்துல பார்க்கும்பொழுது அதே கிபியோன்ல ரெண்டாவது முறையா என்ன பண்றாரு, சாலமோனுக்கு தரிசனம் வர்றாரு. அங்கேயும் அவர் என்ன சொல்றாரு, அவர் அதுக்கு முன்னால் சாலமோன் ரொம்ப அழகான ஒரு ஜெபம் பண்றாரு. அவர் பண்ற ஜெபத்துல பாத்தீங்கன்னா is adoring the Lord, அழகா தேவனை துதித்து பாவ மன்னிப்பு கேட்டு தன்னுடைய தேவைகளை ரொம்ப அழகா பண்ற, அவ்வளோ ஞானமா பண்ற மனுஷன். திரும்பவும் கிபியோன்ல ரெண்டாவது முறையா ஆண்டவர் சாலமோனுக்கு தரிசனமாகிறார். இந்த முறை என்ன சொல்றாரு, சாலமோன் நீ சொன்ன என்னென்ன விண்ணப்பம் நீ ஏறெடுத்தியோ அத்தனை விண்ணப்பத்துக்கு நான் உனக்கு பதில் சொல்றேன், உனக்கு பதில் கொடுக்கிறேன், நிச்சயமா நீ சொன்னதெல்லாம் நிறைவேறும். ஆனா நீ என்ன பண்ணணும், கடைசி வரைக்கும் என் கற்பனைகளை விட்டு கை விலகாமல் என்னை விட்டு நீ தூர போகாம இருக்கணும். சோ இது என்ன தெரியுது, ஆண்டவர் சாலமோனை ஆசீர்வதித்து தான் வச்சுக்கிறாரு. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், ரிச்னஸ் கொடுத்திருக்கிறாரு, எல்லாத்துக்கும் மேல பூரண ஞானத்தை கொடுத்திருக்காரு. ஆண்டவர் கொடுத்த ஞானம் யோகிக்கணும்னு சொன்னா அவர் என்ன பண்ணிருக்கணும், அந்த ஞானத்தை சரியான விதத்துல வெளிப்படுத்தும்படியாய் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் என்ன பண்ணீங்க, ஆண்டவரை சார்ந்து இருந்திருக்கணும். உதாரணத்துக்கு சொன்னா அவர் வந்து தனக்கு இருந்த அநேக மறுமனையாட்டிகள், பின்ன அவர் கட்டின கட்டிடங்கள், இது எல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்குள்ள நிறைய டிசையர்ஸ், வேணும் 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 வேணுன்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள வளர ஆரம்பிக்கிறது சாலமோனுக்குள்ள. அப்படி வளரும் பொழுது என்ன ஆறாரு, அவரு ஆண்டவர் என்ன சொன்னார் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படினும்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் ஆயிடுது.
பிரியமானவர்களே, இதை முதலாவது நான் சொல்றது என்னன்னா, ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை கொடுத்து நம்மளை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். நம்மள வாழ்க்கையில சாதாரணமா ஒரு வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையில, நம்மள படிப்புல, நம்மளுடைய உத்தியோகத்துல, நம்மளோட குடும்ப வாழ்க்கையில, நம்மள ஊழியங்களில, நம்மள சமுதாயத்துல, நம்மள ஒரு உயர்நிலையிலயோ ஒரு நல்ல நிலையிலயோ இல்ல மற்றவருக்கு முன்னால் நம்ம சாட்சி ஆண்டவர் வைத்திருக்காரானால் அதை கடைசி வரை காத்து கொண்டு அவருடைய கற்பனைகளிலே நிலைத்திருந்து அவரிலே சாய்ந்திருக்க சாய்ந்திருக்கணும். இதுக்குத்தான் ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். சாலமோனையும் அதற்கு தான் அழைத்தார். ஆனா சாலமோன் என்ன செய்யறாரு? காலப்போக்கில ஆண்டவருடைய வார்த்தையை என்ன பண்ணுகிறார்? அவரு மறந்து போறார். தன் சுய ஞானத்துல சார ஆரம்பிக்கிறார். அதை குறிச்சு ஒரு சின்ன இன்சிடென்ட், ரொம்ப நிறைய காரியங்கள் நம்ம பேசலாம். ஒரு சின்ன இன்சிடென்ட் எனக்கு இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணணும். என்ன தெரியுமா? ஈராம் ராஜா யாரு? தீரு தேசத்து ஈராம் ராஜா என்ன பண்றாரு? இந்த சாலமோன் தனக்கான மாளிகையும் ஆண்டவருக்குடைய ஆலயத்தையும் கட்டி இருபது வருட காலமாய் கட்டி முடிக்கிற வேலையில இவ்வளோ நாளும் அவர் அந்த பேலஸ கட்டுறதுக்கு, அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு அவர் மனசுல என்னென்ன ஆசைப்பட்டாரோ, என்னென்ன வேணும்னு கேட்டாரோ, அவர் கேட்டதுக்கு ஏத்த மாதிரி எதுலுமே குறவில்லாம இந்த ஈராம் ராஜா நம்ம தேவதாரு விருட்சங்களையும் லீபனோன் மரங்களையும் அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, தங்கத்தையும் எல்லாத்தையும் அபரிவிதமா கொடுக்குறாரு. எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இருபது வருஷம் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. கொடுக்கறவங்க சும்மாவே இருப்பாங்களா? திரும்ப ஏதாவது கொடுக்கணும்ல. அம்மா தானே மனசுல மனுஷன் எதிர்பார்ப்பான் தானே. இந்த ராஜா என்ன பண்றாரு, இருபதாவது வருஷம் முடிவுல அந்த ஆட்களுக்கு, அந்த ராஜாக்கு என்ன பண்றாரு, கலிலேயா தேசத்துல இருந்து இருபது பட்டணங்களை பரிசா கொடுக்கிறார். அது பரிசுனோ எடுத்துக்கலாம், இல்ல கட்டி இத்தனை நாள் ஈராம் ராஜா கொடுத்து வந்ததுக்கு இவர் ஏதாவது திருப்பி கொடுத்து தானே தீரணும், அப்படியும் எடுத்துக்கலாம். அது என்னன்றது நமக்கு தெரியாது. கொடுத்தார் இருபது பட்டணங்கள். இங்க நான் ஒரு பாஸ் வைக்கிறேன். என்ன தெரியுமா, அந்த இருபது பட்டணங்கள் என்னன்னு சொன்னா இஸ்ரவேல் கோத்திரங்கள் பன்னிரண்டு கோத்திரத்துல ஒரு கோத்திரம் ஆசேர். ஆசேருக்கு ஆசேர் கோத்திரத்திற்கு கலிலேயாவில அந்த சவுத் சைடு பிரிச்சு கொடுத்த பட்டணங்கள். இந்த கலிலேயா இதெல்லாம் என்னங்க, ஆண்டவர் இஸ்ரவேலர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுத்த இந்த பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்துல குடி வைக்கிறார். அது ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களுக்கு கொடுத்த தேசம், பட்டணங்கள். அதை எடுத்து ஒரு அந்நிய ராஜாக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு சாலமோனுக்கு என்ன உரிமை? எவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் அந்த அந்த இது ஃபுல்லுமா தன் கடைத்துல இருந்தாலும் கூட ஆண்டவர் சர்வ வல்லவர் தன்னுடைய ஜனங்களுக்கு பிரித்து கொடுத்த ஒரு தே ஒரு பட்டணங்களை எடுத்து உன்னை ராஜாக்கு கொடுக்கறதுக்கு அவர் என்னது, அவர் பண்ண பெரிய மதியினம். என்ன சொல்றார், மிகவும் புத்திசாலியான ஒரு ராஜா தன் சுய புத்தினாலே சார் தன் சுய புத்தியிலே சார்ந்தபடினாலே என்ன பண்ணாரு, முட்டாள் ராஜாவா மாறி போனார்.
ஆனா என்ன ஆச்சு தெரியுமா? அந்த ஈராம் ராஜா திரும்ப வந்து அதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு, இதெல்லாம் வேஸ்ட் லேண்ட்ஸ், இதெல்லாம் என்ன பிரதர் சகோதரர், என்ன இந்த மாதிரி ஒரு நிலத்தை கொடுத்துருக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு லேண்டை கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு காபூல்னு சொன்னாராம். ஆண்டவர் கொடுத்த அந்த தேசத்தையும் அந்த லேண்டையும் ஒரு அந்நிய ராஜா வந்துட்டு காபூல் வேஸ்ட்ன்னு சொல்றதுக்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கு? இதே வந்துட்டு ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களுக்கு கொடுத்து திருப்பி கொடுக்க சாலமோன் ராஜாவுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு தெரியுமா? பிற்காலத்தை ரெண்டு நாளாகமம் புத்தகத்தை எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் என்ன பண்றாரு, ஈராம் ராஜா அந்த நூற்றி இருபத்தி ஆறு கோல்டை திரும்ப தராரு. பைசாவை திரும்ப கொடுக்கும் பொழுது திரும்பமாய் ராஜா அந்த பட்டணங்களை மீட்டு மறுபடியுமாய் அதை கட்டி அதை இஸ்ரவேல் ஜனங்களை குடி ஏற்றுகிறார். அது நடந்த கதை வேற. ஆனா ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்தை நம்ம படிக்கிறது என்னன்னா, ஈராம் ராஜாக்கு இருபது ஆண்டுகள் கழித்து இருபது பட்டணங்கள் ஆண்டவர் வாக்கு தத்தம் பண்ணி வாக்கு தத்தமாய் கொடுத்த அந்த தேசத்துல உள்ள நகரங்களை அவருக்கு கொடுத்தார். இன்றைக்கு அநேக நேரங்களை ஆண்டவர் நன்மை தீமை என்பதை பகுத்தறியத்தக்கத நல்ல தேவ வார்த்தைகளை, தேவ வசனங்களை, அவருடைய ஞானத்தை நம்ம கொடுத்திருக்காரு. சில நேரங்களை நம்மளுக்கு கூட இச்சை, நமக்கு இருக்கிற ஆசை, பாக்குறதெல்லாம் வேணும், பாக்குறதெல்லாம் எனக்கு இஷ்டம், எனக்கு இது இருந்தா நல்லா இருக்கும், எது நம்ம கையில கிடைக்குதோ அதை கிடைத்து அதுல நம்ம நல்லா இருப்போம் மிகுந்த ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதை விட இது எனக்கு வேணும்னு நீங்க எதை நினைச்சு ஆசைப்படுறீங்களோ அதை நினைக்கும் போது அது நமக்கு கிடைக்கும், கிடைக்காதனால நமக்கு பிரச்சனையும் தான். இதுதான் அநேக நேரங்கள சாலமோன் ராஜாக்கு எல்லாம் இருந்தும் கூட அவர் மனசுல இருந்த அந்த இச்சையும் அந்த டிசையரும் அவ்வியமும் இல்லை, அடங்கவும் இல்லை. லாஸ்ட் அவுட்கம் என்ன? ஃபெயிலியர் தான். இன்னைக்கு நாம் அநேக சூழ்நிலைகளை அந்த மாதிரி தான் இருக்கிறோம். நம்மளே நாமே ஆராய்ந்து பார்ப்போமா? எந்த இடத்துல ஆண்டவர் கொடுத்த ஞானத்திலே நாம் சாராமல் நம்முடைய சுய புத்தியின்மை சார்ந்து அநேக தவறுகளை செய்து அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம். எந்த இடத்துல இந்த தவறுகளை செய்த ஆசீர்வாதங்களை காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இழந்திருக்கிறோன்றதை கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்த்து இந்த நேரத்துல நம்ம ஒப்பு கொடுக்கலாம். ஜெபிப்போமா? இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள எங்கள் அன்பின் பரம தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் நீர் எங்களுக்கு ஞானத்தை தந்திருக்கிறீர், ஆவியானவரின் அருட்பொருளிவை தந்திருக்கிறீர். நாங்கள் உம்மிலே சார்ந்து உம்முடைய ஞானத்திலே சார்ந்து உம்முடைய சொற்படி நடக்க எங்களுக்கு கற்றுத்தார். ஞானமுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் சுய புத்தியின் மேல் சார்ந்து நீர் எங்கள் கொடுக்க இருக்கிற ஆசீர்வாதங்களை நான் இழந்து போகாதபடிக்கு தேவர் எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் தயவுள்ள பிதாவே, ஆமென். நன்றி.